வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். வாசிப்பது எம் சிகா ரவி. முதலில் தலைப்புச் செய்திகள்.
காலை வேளையில் துரத்தி துரத்தி சுட்டுக் கொல்லப்பட்ட இளைஞன், சிசிடிவி காணொலியும் வெளியீடு. விடுதலை புலிகளின் தங்க ஆபரணங்கள் சிஐடி முன்வைத்த கோரிக்கைக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. பலத்த பாதுகாப்புடன் எடுத்து செல்லப்பட்ட வாக்குப்பெட்டிகள், உள்ளூராட்சி தேர்தலுக்கான பணிகள் ஆரம்பம். இலங்கையில் முதலீடு செய்ய வியட்நாமின் வின் குரூப் குழுமத்திற்கு ஜனாதிபதி அழைப்பு. இனி ஓய மாட்டோம், தொடர் தாக்குதல் உறுதி என இஸ்ரேல் பிரதமர் ஆவேசம்.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். galkissa கடற்கரை வீதிக்கு திரும்பும் சந்தியில் 19 வயது இளைஞர் ஒருவர் மீது இன்று காலை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதுடன் இளைஞர் சுடப்படுவதை காட்டும் மற்றொரு சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் அந்த இளைஞனை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்ற நிலையில் காயமடைந்த நபர் கழுபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். அந்த இளைஞன் நகரசபை ஊழியர் என்பதுடன் கடற்கரை வீதிக்கு திரும்பும் சந்திப்பில் ஒரு கிளை வீதியில் அவர் சுத்தம் செய்து கொண்டிருந்த போது இரண்டு சந்தேக நபர்கள் மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்து துப்பாக்கிச் சூடு நடத்திய விதம் இதற்கு முன்னர் வெளியான சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. இதன்போது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இளைஞன் பிரதான வீதியை நோக்கி ஓடுவதையும் அங்கு இரண்டு சந்தேக நபர்கள் மீண்டும் அவரை துரத்தி சென்று சுட்டுக் கொன்ற விதமும் மற்றொரு சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. தெஹிவலை ஓபன் பிளேஸை சேர்ந்த இந்த இளைஞனின் கொலைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. அவரது தாயார் தற்போது போதைப் பொருள் விற்பனை குற்றச்சாட்டில் சிறையில் உள்ளதுடன் இறந்த இளைஞன் 2023ஆம் ஆண்டு போதைப் பொருள் தொடர்பான குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளவராவார். அவர் போதைப் பொருள் கடத்தல்காரரான படோவிட்ட அசங்கவின் உறவினர் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேல் மாகாணத்தின் தெற்கு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் கயங்க மாரப்பனவின் மேற்பார்வையின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
இறுதி யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினர் வசமிருந்து இராணுவத்தினால் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படும் பொதுமக்களின் தங்கம் மற்றும் வெள்ளி பதில் பொலிஸ்மா அதிபரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்ட விடயம் தொடர்பில் கொழும்பு நீதவான் நீதிமன்றுக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த விடயம் தொடர்பில் சிறப்பு விசாரணைகள் நீதவான் நீதிமன்றின் உத்தரவுக்கு அமைய முன்னெடுப்பது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் குறித்த தங்கம் மற்றும் வெள்ளி தொடர்பில் மதிப்பீட்டு அறிக்கைகளை பெற்றுக்கொள்ள நீதிமன்ற அனுமதி கட்டம் கட்டமாக பெறப்படவுள்ளதாக அறிய முடிகின்றது. பத்தரமுல்லை இராணுவ தலைமையகத்தில் வைத்து கடந்த 2ஆம் திகதி இந்த தங்கம் வெள்ளியை கையளிக்கும் நிகழ்வு எனும் பெயரில் நிகழ்வொன்று இடம்பெற்றிருந்தது. இதன்போது பதில் பொலிஸ்மா அதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பனவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபையூடாக மதிப்பிடப்பட்டதன் பின்னர் அவற்றை இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக இதன்போது அறிவிக்கப்பட்டது. இதேவேளை அடையாளப்படுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் பொருட்களை பொதுமக்களிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக இலங்கை இராணுவம் தெரிவித்திருந்தது. புலிகளின் தங்கம் இராணுவத்தினரிடம் இருப்பதாக ஜனாதிபதிக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கு அமைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கும் பதில் பொலிஸ்மா அதிபர், சட்டமா அதிபர் உள்ளிட்ட தரப்பினருக்கும் அந்த தகவல் பரிமாற்றப்பட்டு கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதன் பிரகாரமே 15 வருடங்களின் பின்னர் புலிகளின் பொறுப்பில் இருந்து இறுதிக்கட்ட யுத்தத்தின் பின்னர் மீட்கப்பட்டதாக கூறப்படும் தங்கம் வெள்ளி பதில் பொலிஸ்மா அதிபரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இது குறித்து கொழும்பு பிரதான நீதிவானுக்கு அறிக்கை அளித்து ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபையூடாக கட்டம் கட்டமாக மதிப்பீட்டு அறிக்கை பெற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. இராணுவ மற்றும் போலீஸ் தரப்பின் உள்ளக தகவல் படி இவ்வாறு 15 வருடங்களின் பின்னர் இராணுவ புலனாய்வு பிரிவின் பொறுப்பில் இருந்து போலீசாரிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள தங்கத்தின் நிறை சுமார் 80 முதல் 90 கிலோ வரை உடையது என கூறப்படுகின்றது. எனினும் இறுதி யுத்தத்தின் போது புலிகளின் பொறுப்பில் இருந்து மீட்கப்பட்ட தங்கத்தின் நிறை இதனை விட பல மடங்கு அதிகம் என கூறப்படுகின்றது. அதன்படி சட்டத்துக்கு முரணாக கடந்த 15 வருடங்களாக இராணுவ புலனாய்வு பிரிவு இந்த தங்கத் தொகையை உடன் வைத்திருந்தமை தொடர்பில் பூரண விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்படல் வேண்டும் எனவும் அதன் ஊடாக கைப்பற்றப்பட்ட தங்கம் வெள்ளியின் உண்மை பெறுமதி மற்றும் தொகையை வெளிப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதும் நாளை நடைபெறவுள்ள 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் வாக்களிப்பு நிலைய பொறுப்பதிகாரிகளிடம் கையளிக்கும் செயற்பாடுகள் இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்தும் பணிகள் இன்று காலை முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நாளை காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி மாலை 4 மணி வரை நாடளாவிய ரீதியாக 13,759 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவு இடம்பெற உள்ளது. 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்காக நடைபெறும் தேர்தலில் 1,71,56,338 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள் கட்டாயமாக வருகை தர வேண்டும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார். அத்தோடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இன்னும் பெறாத வாக்காளர்கள் இன்றும் நாளையும் சம்பந்தப்பட்ட தபால் நிலையங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அவர் தெரிவித்தார்.
මේ මැතිවරණයේදී එක් එක් පළාත් පාලන ආයතනය සඳහා වෙන් වෙන් වශයෙන් ඡන්ද පත්‍රිකා මුද්‍රණය කරලා තියෙන්නේ. ඒ ඒ ඡන්ද පත්‍රිකාවල එක් එක් පිළිගත් දේශපාලන පක්ෂය හා ස්වාධීන කණ්ඩායමේ නම් ඇතුළත් කරලා තියෙනවා. ඒ වගේම ඒ නම් ඉදිරියෙන් සලකුණ සටහන් කොට තිබෙනවා. ඒ දේශපාලන පක්ෂයට හෝ ස්වාධීන කණ්ඩායමට වෙන් කරලා තියෙන ඒ සලකුණ ඉදිරියේ තිබෙන හිස් කොටුවේ ඔබේ කතිර සලකුණ ලකුණු කිරීම තමයි කළ යුත්තේ.
இதேவேளை தேசிய அடையாள அட்டை, வாகன அனுமதி பத்திரம் மற்றும் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு ஆகியவற்றை எடுத்து வர வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake அறிவுறுத்தியுள்ளார். வாக்களிப்புக்கான தங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக அலுவலக அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை பெறுவதற்காக விண்ணப்பம் செய்தமைக்கான பிரதி ஆகியவற்றை எடுத்து வர வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
அத்துடன் வாக்குச்சீட்டில் கட்சிகளின் பெயர்களுக்கு எதிரே கட்சிகளின் சின்னங்களும், சுயேட்சை குழுக்களின் பெயர்களுக்கு எதிரே சுயேட்சை குழுக்களின் சின்னங்களும் இருக்கும். அதற்கு எதிராக வெற்றுக்கட்டம் இருக்கும். அதில் புள்ளடி இட வேண்டும். வாக்குச்சீட்டில் எழுதவோ சித்திரம் கீறவோ கிறுக்கவோ எண்ணங்களை எழுதவோ பெயர்களை எழுதவோ வேண்டாம். புள்ளடி இடப்படாத எந்தவொரு வாக்குச்சீட்டும் நிராகரிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் தெரிவித்தார்.
මේ මා ඔබට පෙන්වන්නේ ඡන්ද පත්‍රිකාවක ආදර්ශයක්. මේ පැත්තේ සඳහන් වෙන්නේ පිළිගත් දේශපාලන පක්ෂ සහ ස්වාධීන කණ්ඩායම් වල නම්. ඊළඟට තියෙන්නේ සලකුණු. මේ අයිනේ තියෙන හිස් කොටුවේ ඔබට ඔබේ ඡන්දය ප්‍රකාශ කරන්නට පුළුවන්. මෙන්න මේ ආකාරයෙන් තනි එක කතිරයකින් තමයි ඡන්දය ප්‍රකාශ කළ යුත්තේ. මේ ඡන්ද පත්‍රිකාවේ වෙනත් කිසිදු දෙයක් ලිවීම, ඒ වගේම ඇඳීම, නමක් ලිවීම, කුරුටු ගෑම වෙන කිසිදු ආකාරයේ සටහනක් තැබීම මේ ඡන්ද පත්‍රිකාව ප්‍රතික්ෂේප කිරීමට හේතු වෙනවා. එකම එක කතිරයක් පමණක් ඔබ කැමති දේශපාලන පක්ෂය හෝ ස්වාධීන කණ්ඩායමේ සලකුණට ඉදිරියෙන් තියෙන හිස් කොටුවේ තබන්න.
இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக 65,000த்திற்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைக்காக சுமார் 3000 அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக பஃப்ரல் அமைப்பின் நிர்வாக பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்தார்.
வியட்நாமுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் வியட்நாமில் உள்ள வின்குரூப் குழுமத்தின் உயர் நிர்வாகத்தை சந்தித்து கலந்துரையாடினார். வின்குரூப் குழும தலைமையகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் இலங்கையில் ஆதன வர்த்தகம் மற்றும் சுற்றுலா துறைகளில் முதலீடு செய்யுமாறு வின்குரூப் குழுமத்திற்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையின் மூலோபாய புவியியல் இருப்பிடம், முற்போக்கான உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி மற்றும் குறிப்பாக சுற்றுலாத்துறை, ஆதன வர்த்தகம் ஆகிய அதிக திறன் கொண்ட துறைகளில் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்குவதற்கான அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை ஜனாதிபதி இதன்போது தெளிவுபடுத்தியுள்ளார். முன்னதாக ஜனாதிபதி ஹனோயில் உள்ள வியட்நாம் கம்யூனிச கட்சியின் மத்திய குழு தலைமையகத்தில் கம்யூனிச கட்சியின் பொதுச் செயலாளர் டோ லாமை சந்தித்து கலந்துரையாடியிருந்ததோடு தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய பௌத்த விகாரைகளில் ஒன்றான பாய் சீன் விகாரைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்த வருடத்தின் முதல் 3 மாதங்களில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு 1250க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஜனவரி 1ஆம் திகதி முதல் மார்ச் 31ஆம் திகதி வரை 1267 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்ட 24 சோதனை நடவடிக்கைகளில் சந்தேக நபர்கள் 20 பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் 6 பேர் போலீஸ் அதிகாரிகள் என்றும் அவர்களில் அதிபர் ஒருவர், தொழில் அமைச்சின் அதிகாரி, கள அதிகாரி, குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரி ஆகியோரும் உள்ளடங்குகின்றனர். இதற்கு மேலதிகமாக பொது சுகாதார பரிசோதகர், அபிவிருத்தி உத்தியோகத்தர், நீதி அமைச்சில் பணியாற்றும் ஊழியர், இறைவரி திணைக்கள மதிப்பீட்டு அதிகாரி ஒருவரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வருடத்தில் மாத்திரம் 24 பேருக்கு எதிராக நீதிமன்றங்களில் 21 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பொன்றில் இருந்து வீழ்ந்து உயிரை மாய்த்து கொண்ட மாணவியின் மரணம் தொடர்பான விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொழும்பில் உள்ள பிரபல தமிழ் பாடசாலையொன்றில் தரம் 11 கல்வி கற்று வந்த குறித்த மாணவி மன அழுத்தம் காரணமாக உயிரை மாய்த்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரது மரணத்துக்கு ஆசிரியர் ஒருவர் மீது குற்றம் சுமத்தி சமூக ஊடகங்களில் செய்திகள் பரப்பப்பட்டு வருகின்றன. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக போலீசார் இதுவரை உத்தியோகபூர்வமான பதில் எதனையும் இதுவரையும் வழங்கவில்லை. இந்த நிலையில் குறித்த மாணவியின் மரணத்துக்கு உரிய பதில் வழங்குமாறு பதில் போலீஸ் மா அதிபரிடம் எழுத்து மூலம் முறைப்பாடொன்று முன்வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
අවුරුදු 15ක් වයස ඇති 11 වසර ඉගෙනුම ලබන දිල්ෂි අම්ෂිකා කියන දැරිය පාසල් ශිෂ්‍යාවක් පහුගිය 29 වෙනිදා කොටහේනේදී තට්ටු 7ක් උඩ ඉඳන් සියදිවි හානි කර. ඒ වගේම අපි දැක්කා දැන් සරසවි ශිෂ්‍යයෙක් සබරගම විශ්වවිද්‍යාලයේ සියදිවි හානි කරගත්තා. දැන් මේ රටේ අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ මේ වගේ සියදිවි හානි කර ගැනීම සිදුවීම බරපතල ප්‍රශ්නයක්. දැන් අපි දන්නවා සෞඛ්‍ය ප්‍රවර්ධන කාර්යාංශය පහුගිය මාසේ ඔවුන් පාසල් 40ක ළමයි 3343 දෙනෙක් සම්බන්ධයෙන් ඔවුන් කරා අධ්‍යයනය. ඒ අධ්‍යයනයන් තුළ උන් කියලා දෙන කාරණාව තමයි ළමයි ඇත්තටම දැන් ගත්තොත් 18ක් මානසික ආබාධ වලින් ඉඳලා තියෙන්නේ, ඩිප්‍රෙෂන් තත්ත්ව. ඒ වගේම ළමයි 9.1ක් සියදිවි හානි කරගන්න තියෙන, කරගෙන තියෙන. ඒ වගේම 9.4ක් සියදිවි හානි කරලා ප්ලෑන් කරලා තියෙනවා, සැලසුම් කරලා. මේ වගේ පාසල් දරුවෝ, දැරියෝ මේ ආකාරයෙන් සියදිවි හානි කරගන්න තත්ත්වයට පත් කිරීම සමාජයක් ඇట్ట වගකීම් බාර ගන්න. මේකේ දරුවන්ගේ ප්‍රශ්නයක් නෙවෙයි මේක. ඒ නිසා මේ දරුවන්ගේ ප්‍රශ්නේ සමාජයක් වගකීමක් ඇట్ట බාර ගන්න ඕනේ. අධ්‍යාපන පද්ධතිය වගකීමක් ඇట్ట බාර ගන්න ඕනේ. මේවා වෙන්න දෙන්න බෑ. ඒ නිසා පැහැදිලිවම කියනවා මේකට යුක්තියක් වෙන්න ඕනේ මේ දෙමව්පියන්. ඒ වගේම ඉදිරියේ මේ දරුවන්ට මේ තත්ත්වය ඇති නොවිය යුතුයි කියන කාරණාව අපි පැහැදිලිවම කියනවා. අපි බලාපොරොත්තු වෙනවා මේ සම්බන්ධයෙන් පූර්ණ පරීක්ෂණයක් සිදු විය යුතුයි කියන කාරණාව අපි අවධාරණය කරලා කියන්න කැමතියි.
அத்துடன் தமது மகளை இந்த சமூகமே தனிமைப்படுத்திவிட்டதாக குறித்த மாணவியின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர்.
அவளுக்கு ஒரு நியாயம் இந்த உலகத்தில் அவளுக்கு கிடைக்கல. அவள் இந்த சமூகத்தையே வெறுத்து தான் அவள் இந்த முடிவுக்கு வந்தா. தனக்கு நடந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கலன்ட்டு எங்களையே அவள் வெறுத்தா. அம்மா அப்பாவையே வெறுத்தா. தான் அவ்வளோ கனவுகளோடு இருந்த ஸ்கூலில் தனக்கு படிக்க கிடைக்கல, தன்னை பாடசாலையிலேருந்து மாற்றினதுக்கு அவள் ரொம்ப வருத்தப்பட்டா. தனக்கு இந்த நிலைமை நடக்கிறதுக்கு காரணமானவங்களுக்கு எந்த தண்டனையும் கிடைக்கலன்ட்டு அவள் அதில் ரொம்ப கவலையாக இருந்தா. இந்த சமூகத்திலேருந்து வெறுக்கிற நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு உதவி செய்யத்தான் நானும் அப்பாவும் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டோம். ஆனால் நமக்காக யாருமே பேசலை, என் பிள்ளைக்காக யாருமே பேசலை. நாங்கள் அவளுக்கு வேண்டிய உதவிகளை நாங்கள் செய்யலைன்ட்டு நாங்கள் நினைக்கிறோம். அவளை தனிமைப்படுத்திட்டோம். இந்த சமூகமே அவளை தனிமைப்படுத்திட்டாங்க, அவளை ஒதுக்கிட்டாங்க. அவள் இல்லாட்டி படிப்புல கூட ஆசையாக கிளாஸுக்கு போன புள்ள தான். கிளாஸில் வச்சு அவளை எல்லாரும் முன்னைக்கு எழுப்பாட்டி அவளை அசிங்கப்படுத்திட்டாங்க. அதால தான் அவள் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு ஆளானா.
வெளிநாட்டு செய்திகள்.
இஸ்ரேல் விமான நிலையத்தை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நேற்று ஏவுகணை தாக்குதல் நடத்தியதில் கடும் கோபமடைந்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, இனி ஒரு முறை தாக்குதல் நடத்திவிட்டு ஓய மாட்டோம், தொடர் தாக்குதல் நடத்துவோம் என தெரிவித்து காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். நேற்று இஸ்ரேலின் இரண்டாவது பெரிய நகரமான டெல் அவிவ் பென் குரியான் சர்வதேச விமான நிலையத்தின் அருகே ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏமனில் இருந்து ஏவுகணை தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் சிலர் காயமடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதில் இஸ்ரேல் கடும் கோபம் அடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வெளியிட்ட காணொலி மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த காணொலியில் பேசியுள்ள அவர், நாங்கள் கடந்த காலத்தில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக அமெரிக்காவுடன் இணைந்து செயற்பட்டோம், எதிர்காலத்திலும் செயற்படுவோம். இனி ஒரு முறை தாக்குதல் நடத்திவிட்டு ஓய மாட்டோம், தொடர் தாக்குதல் நடத்துவோம். நாங்கள் இரண்டு பணிகளில் கவனம் செலுத்துகிறோம். ஒன்று ஹமாஸை அழிப்பது, மற்றொன்று அவர்களிடம் இருந்து பணைய கைதிகளை பத்திரமாக மீட்பது.
இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நெதன்யாகு இவ்வாறு தெரிவித்துள்ளதற்கு பதிலளிக்கும் வகையில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தினால் தக்க பதிலடி கொடுப்போம் என ஹவுதி அமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீனாவின் எச்சரிக்கையை மீறி தென்சீன கடலில் பிரித்தானிய போர்க்கப்பல் பயணித்துள்ளது. தென்சீன கடலில் தங்களது நவீன கூட்டு பாதுகாப்பு பயிற்சியான எக்ஸசைஸ் பெசாமா ஷீல்டு 25 முடித்துவிட்டு பிரித்தானிய ராணுவ கப்பலான HMS பே கடந்த வாரம் குறித்த கடலில் பயணித்துள்ளது. 5 சக்திகள் பாதுகாப்பு ஒப்பந்தம் அடிப்படையில் மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளுடன் இணைந்து பிரித்தானியா இந்த பயிற்சியில் கலந்து கொண்டது. மலேசிய கடற்படை அதிகாரி கேப்டன் எஃபெண்டி தலைமையில் பே உட்பட பல போர்க்கப்பல்கள், விமானங்கள் மற்றும் தரைக்கடல் படைகள் மரணபாய சோதனைகள், ஆயுத பயிற்சிகள், விமான தாக்குதல் முன்னேற்பாடுகள் உள்ளிட்டவற்றில் ஈடுபட்டிருந்தன. பிரித்தானியாவை சேர்ந்த 29 கமாண்டோ ராயல் ஆர்டிலரி வீரர்கள் இலக்கு கண்ணோட்ட உதவியையும் செய்தனர். பே கமாண்டர் பவுல் கேரி இந்த பயிற்சியை பிரித்தானியாவின் தெற்காசிய பிராந்தியத்துக்கான பன்முக கடமையை உறுதி செய்யும் ஒரு உதாரணம் என தெரிவித்துள்ளார். இதையடுத்து சீன தூதுவர் இது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரித்தானியா மோதலை தவிர்த்து அமைதியை காக்க வேண்டும், தென்சீன கடலில் நாங்கள் உரிமை கொண்டுள்ளோம், அதை சட்டப்படி பாதுகாப்போம் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.